கிறிஸ்மஸா ஈஸ்டரா? இதில் எது பெருசு? இன்னைக்கு உலகத்தில் கிறிஸ்மஸ் தான் பெரிய கொண்டாட்டம், வியாபாரம் களை கட்டும். ஆனால் முதல் 300 வருஷமா கிறிஸ்தவ சபைகள் இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடவே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, ஆரம்ப கால கிறிஸ்தவர்களுக்கு ஈஸ்டர், அதாவது உயிர்த்தெழுந்த நாள் தான் மிகப்பெரிய பண்டிகை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க உயிர்த்தெழுதலை தான் கொண்டாடினாங்க. ஏன்னா இயேசு பிறந்ததால மட்டும் ரட்சிப்பு வரல, அவர் இறந்து உயிர்த்தெழுந்ததால தான் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு. பிற்காலத்துல தான் கடவுள் மனிதனான அந்த அற்புதம், இன்கார்னேஷன், அதுவும் முக்கியம்னு கருதி கிறிஸ்மஸை சேர்த்தாங்க. ஆனால் ஈஸ்டர் இல்லாமல் கிறிஸ்மஸ் முழுமையடையாது. கிறிஸ்மஸ் மரத்தடியில் இருக்கிற பரிசுகளை பார்க்கும் பொழுது கல்வாரி சிலுவையும் நினைச்சு பார்க்கணுங்க. தொழுவத்தில் தொடங்கின பயணம் சிலுவையில் முடிஞ்சு கல்லறையில் ஜெயிச்சது. குழந்தை இயேசுவை கொஞ்சிறது ஈஸி, ஆனால் சிலுவை சுமக்கிற இயேசுவை பின்பற்றது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் அதுதான் சீஷத்துவம். இந்த கிறிஸ்மஸ் உங்களை சிலுவையின் நிழலுக்கு வழிநடத்தட்டும். பிறப்பை கொண்டாடுவோம், உயிர்த்தெழுதலை விசுவாசிப்போம். இதுதான் முழுமையான சுவிசேஷம்.